ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள குழுவின்படி முப்பதிலிருந்து முப்பத்தி நாலு சதவீதம் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் அதிகரிப்பு பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசு ஊழியர்களின் சம்பளம், ஓய்வூதியம், படிகள் அனைத்துமே ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் சம்பள கமிஷன் மூலமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. தற்போது ஏழாவது சம்பள குழுவின் அறிக்கையின் அடிப்படையிலே தான் அனைத்து சம்பளம் ஓய்வூதியமானது வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையும் அகவிலைப்படியானதும் உயர்த்தப்பட்டு வருகிறது. சம்பள குழுவானது அமைக்கப்பட்டு அதன் அறிக்கையை தாக்கல் செய்ய பொதுவாக பதினெட்டிலிருந்து இருபத்தி நாலு மாதங்கள் ஆகும். ஆனால் இந்த முறை எட்டு மாதங்களிலேயே விரைந்து சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு சம்பள குழு அமைக்கும் போதும் ஃபிட்மென்ட் காரணி அடிப்படையிலே தான் இந்த சம்பளமானது அமைக்கப்படும். அந்த வகையில் தற்போது இருக்கும் சம்பளத்துடன் ஒன் பாயிண்ட் நைன் டூ என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டருடன் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஆகியவை அதிகரித்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாவது ஓய்வூதிய குழுவின் அறிக்கையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியிலோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலோ சமர்ப்பிக்கப்பட்டாலும் அந்த அரியர்ஸ் தவணை தொகையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்தே கணக்கிடப்படும் எனவும் அதிகரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் சம்பளம், அகவிலைப்படி, படிகள் அனைத்துமே பணவீக்கத்தின் அடிப்படையிலே உயரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.